காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மாருதி சுசுகியுடைய கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அந்த காருடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க விடியில் போகலாம் மாருதி சுசுக்கியில் ஆல்டோ எல்எக்ஸி மாடல் கார் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு டிஎன் ஐம்பத்தி ஒன்பது ஆன வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க ஓனர் மூணு ஓனர் வண்டி இன்சூரன்ஸ் கரண்டில் தாங்க இருக்குது நாலு டயருமே வந்து புதிய டயர் தாங்க வண்டியில் ஏசி வந்து அவைலபிளாக வந்திருக்குங்க இந்த மாருதி சுசுக்கி Alto எல்எக்ஸி இந்த காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இடம் நாமக்கல்ல தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாஸ் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மாருதி சுசுகிலா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே